ஹாய், இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப்பு ரவை ஒரு உருளைக்கிழங்கு வச்சு பன் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். அது மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 100 கிராம் அளவில் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் குவாலிஃபிகேஷன் எதுவுமே இல்லாமல் பார்ட் டைம் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. 18 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும் போதும். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கேரட் இந்த மாதிரி துருவி போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு, கடைசியாக ஆப்ப சோடா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு 1.5 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் வந்ததுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.